சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தியத்பவது மே சதா ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. நிறையா நிகழ்ச்சிகளில் சார் 2025 பலன்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு ரொம்பவுமே ஆப்டாக இருந்துருக்கு. பாசிட்டிவாக நீங்கள் சில விஷயங்கள் சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியாக இருந்துருக்கு, நெகட்டிவாக சொல்லும்போது பயமாகவும் இருந்துருக்கு. எப்படி இருக்க போகிறதோ இந்த வருஷம். சிம்மராசி நேயர்கள் நிறையா பேர் அதை சொல்லிட்டு இருக்கா. அதே மாதிரி மீனராசியில் இருக்கிறவா, அதே மாதிரி கும்பராசியில் ஏழரை சனி இருக்கே சார், மேஷராசிக்கு இப்போ தான் சார் ஆரம்பிச்சிருக்க, என்ன பண்ண போகிறதுன்னு தெரியலையே, இனி சனி மாறும் பொழுது அதெல்லாம் பாதிப்பு வருமோ, இப்படி பல்வேறு விதமான குழப்பங்கள் இருக்குது. நம்ம தான் ஆன்மீக தகவலில் ரெகுலராக சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இறைவனுடைய அனுகிரகத்தில் எல்லாமே மாறி வரும், எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேட்ரிமோனி சார் எப்போ சார்? அதற்குண்டான பேக் அண்ட் ஒர்க் வந்து ரொம்ப வேகமாக நடந்துட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் மேட்ரிமோனியோட இது வந்து வரப்போகிறது. ரொம்ப பயனுள்ள சில அற்புதமான ஒரு வெப்சைட்டாக அது இருக்குது. நம்ம www.astromaheshiyer.com இப்போ வந்து அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் நம்மளுடைய நிகழ்ச்சிகளை தொகுத்து ஒரு இடத்துல நம்மளுடைய வெப்சைட்டை நம்ம கொடுத்துட்டுருக்கோம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துட்டுருக்கு. அதே சமயத்தில் நம்ம மேட்ரிமோனியும் அந்த மாதிரி தான் திருமண விஷயத்துக்காக ரொம்ப பயனுள்ளதாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வெப்சைட்டாக இருந்துட்டுருக்கோம். அதை ஆப்பாகவும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சாங்க குறிப்புகள் இதோ. இன்னைக்கு புதன்கிழமை வித்யார்த்தின்னு சொல்லுவா. அதாவது புதனுக்கு வந்து வித்யார்த்தின்னு பேருண்டு. படிப்புக்கு ரொம்ப விசேஷம். புதன் வந்து சரஸ்வதி அம்பாள் வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம். இன்னைக்கு ஏதேனும் இந்த பச்சை பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தானிய தீபங்கள் ஏற்றுறது, அதை பற்றி ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்குண்டான விசேஷ பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம்.
மேஷராசி நண்பர்களுக்கு நம்மக்கிட்ட இல்லாத மைனஸ் என்னங்கிறத பார்க்கக்கூடாது, ப்ளஸ் என்னங்கிறத பார்க்கணும். நம்மக்கிட்ட இவ்வளோ விஷயங்கள் ப்ளஸ்ஸாக இருக்குது, இதுதான் கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறதை உணரணும். அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவ, கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, மாலில் கடை வச்சுட்டு இருக்க அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். வேலை வாய்ப்பு நான் மாறணும் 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 சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. இன்னொன்று பிடிச்சதுக்கப்புறம் தான் இதை விடணும், இதை மனசில் வச்சுக்கணும். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் இரவு நேர பிரயாணம் வேண்டாம். இந்த தினத்தில் அம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா பிரமாதமாக இந்த தினம் அமையும் உங்களுக்கு. ரிஷபராசி நேயர்களுக்கு எப்பவுமே விரயங்கள். சார் என்ன சார், அவளுக்கெல்லாம் 5 ரூபாய்க்கு விற்றா எனக்கு 7 ரூபாய்க்கு விற்றுன்னு போகிறேன் சார், வெரி பேட் சார், எனக்குன்னு பார்த்து நேரமோ டைமோ என்ன அப்படின்னு சில நேரங்களில் யோசிப்பேன். எல்லாம் சாதகமாக வரும். பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுட்டு இருக்கோம், லாஜிஸ்டிக் வச்சுருக்கோம், டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாள். ஏசி மெக்கானிக்காக இருந்துட்டு இருக்கவங்க ஏசி, அது மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, டீலர்ஷிப் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. மருத்துவமனையில் இருக்கிற வீடு திரும்புறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே சமயத்தில் கொஞ்சம் விரயங்களானாலும் பின்னாடி லாபமாக சம்பாதிக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தி, ரொம்ப வயசானவாளை கூட மாட இருந்து கவனிச்சுக்கணும். ரிசர்ச் எஜுகேஷன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஏற்படக்கூடியதாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு மைக்ரேட் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆர்மி, நேவி, அதே மாதிரி பார்த்துட்டோம்னா கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு பலவிதமான மனக்குழப்பங்கள் இருக்கும். ஆனாலும் தெள்ள தெளிவாக உட்காந்து படிச்சீங்கன்னா வெற்றிகள் கூடி வரும். ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் மகாலட்சுமி வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகம். மிதுன ராசி நேயர்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான நாள். விடாத உழைப்பு மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் யோசிச்சு யோசிச்சு செயல்படுவீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. வயசானவாளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பெரிய ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். டெலிகாம் சம்பந்தமான பிஸ்னஸ்ல இருந்து இருக்கிறவங்க வெற்றிகள் கூடி வரும். தெரியாத பிஸ்னஸில் போய் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. துணி, அதே சமயத்தில் ஹேர் டிசைனர், பியூட்டிஷியனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. ரொம்ப நாளாக இது ஆசை எனக்கு, இந்த மாதிரி இதை தொடங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆசையை வச்சுட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. அதை பற்றி முழுமையாக அனுபவப்பட்டு அதை எடுத்து செயல்படுத்துறது தான் நல்ல பலன்களை கொடுக்கும். டீச்சிங்கில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுனராசி அன்பர்கள் என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாளா புரிஞ்சுக்க மாட்டாளா புரிஞ்சுக்க மாட்டாளான்னு அப்பப்போ நினைப்பேன். யாரும் புரிஞ்சுக்க வேண்டியதில்லை, தா இறைவன் புரிஞ்சுப்பார், கவலைப்பட வேண்டாம். கொஞ்ச நேரம் உட்காந்து மனசங்கடப்பட்டாலும் அடுத்து நீங்கள் உங்களுடைய வேலைக்கு வந்துடணும், ஏன்னா சம்பாதிச்சாகணுங்கிற ஒரு எண்ணம், கமிட்மெண்ட்ஸ் உங்களை சுற்றிலும் இருந்துன்னு இருக்கங்காட்டி உங்களுக்கு அதை சுற்றிலும் ஓட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா மிதுனராசி என்பவர்களுக்கு பிரமாதமாக இருக்கும்.
கடகராசி அன்பர்களே, வேலை வாய்ப்பு கூடி வரும். கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பேர் புகழ் அந்தஸ்து வெளியிலலாம் இருக்கும், வீட்டில் இல்லையே. சில நேரங்களில் கடகராசி அன்பர்களுக்கு வெளியில் கிளம்பி போயிடலாமாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். பேசக்கூடாதுன்னு நினச்சி டப்புன்னு பேசிடுவேன். சில வார்த்தைகள் வலுவாக இருந்துட்டு இருக்கும். நீங்கள் ஒன்று பேசுறது, குடும்பத்தில் ஒன்று பேசுறது, இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் கொஞ்ச நேரம் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் சமாதானமாகும். சண்டை போட்டுட்டு வீட்லேயே சில பேர் தூங்கிட்டு இருப்பா. அப்படி இருக்கக்கூடாது. வெளியில் போகிறது நல்லது. மனசில் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதே சமயத்தில் எங்கேனும் ஃபேமிலியோட வெளியில் போயிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு, தொழில் சம்பந்தமான விஷயங்கள், அதில் மீட்டிங்லாம் இருக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறிடுது. இங்கே யாருக்காவது முக்கியமான நபர்களை இன்றைக்கி சந்திக்கிறதுக்குண்டான வாய்ப்பு ஏர்போர்ட்லேயோ இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேயோ இல்லைன்னா எங்கேனும் ஒரு பப்ளிக் பிளேஸ்லேயோ கிடச்சிதுன்னா அவங்ககிட்ட டைம் கேட்டு உங்களுடைய பிஸ்னஸை பற்றி எடுத்து சொல்லி அதன் மூலமாக ஒரு பிஸ்னஸ் வாங்கிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடகராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு தினம். மீட்டிங்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறவளுக்கு அனுகூல்யம். இன்றைக்கி எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு பின்னாடி பேர் புகழ் அந்தஸ்து சாதகமான மதிப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பயந்தவாளுக்கு அந்த பயந்ததுலேருந்து ஒரு மாறுதல் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா உங்களுக்கு தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சிம்மராசி நண்பர்களுக்கு பாப்பா நான் படுற பாடம் எனக்கு தான் தெரியும். 4-5 நாளாக அந்த டென்ஷன் 1 2 இல்லை, பயந்துன்னு இருந்தேன். பேசினா பிரச்சனை வருமா, அது பேசினா பிரச்சனை வருமா, இது பேசினா பிரச்சனை வருமா, பக்கத்தில் இருக்க சொல்லுவார் இன்றைக்கி மட்டும் என்ன, இன்றைக்கும் கவனமாக இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்களில் கவனம் என்பது தேவை. பரதநாட்டியம் கற்றுட்டு இருக்கிறவா, அது மாதிரி டான்ஸ் ஸ்கூல் நடத்தின்னு இருக்கிறவா, மியூசிக் கிளாஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறவா, ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டியூஷன் சென்டர் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு, நீட்டை எக்ஸாமினேஷனுக்காக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதேமாதிரி காலேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, இடம் விட்டு இடம் மாறணும் வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, அவங்களுடைய எஜுகேஷனல் சம்மந்தமான விஷயங்கள் உட்காந்து பேசிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஃபேமிலி ப்ராப்ளம், அதற்காக மூணாவது மனுஷாலை உட்காந்து பேச வைக்கக்கூடாது. இங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்று பேசி கடைசியில் இருக்கிற விஷயத்தை பெருசாக்கிடுவா. அப்போதைக்கு பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருக்கும், பின்னாடி பெருசாகும். அப்புறம் வெளியில் போய் சொல்லுவா, அவள் வீட்டில் பிரச்சனை நான் தான் தீர்த்து வச்சேன், அவங்க வீட்டில் ப்ராப்ளம் நான் தான் பேசி வச்சேன், அவங்க வீட்டில் ப்ராப்ளம் நான் தான் சொல்லி வச்சேன். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு தெய்வாதீனம் தெய்வ கடாட்சம் உண்டு. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய வழிபாடாக இன்றைய தினத்தில் அமையும். கன்னிராசி நேயர்களே, எப்பவுமே ஒரு விஷயத்துல எதுக்கு இது கோவிச்சுண்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. நம்ம கோவத்துக்கு ஏதாவது கோடி ரூபா கிடைச்சா பரவாயில்ல, ஒன்றும் இல்லை சார், நான் பாட்டுக்கு டென்ஷன் ஆகி வேதனைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு பட்டு பட்டு இனிமேல் இதெல்லாம் கிடையாது சார், நான் பாட்டுக்கு என் ஒர்க்கை பார்க்கணும், என்னோட சூழ்நிலைகளை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. இவாளுக்காக அவளுக்காக நினச்சிருந்தா கடைசியில் என் பேர் தான் கெடுறது அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவான ஒரு முடிவுகளுக்கு வந்துடுவேன்.
கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு சில காரியத்தை பண்ணுவீங்க. உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள், மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போயிடும். நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துல இரவு நேர பிரயாணத்தை அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. சின்ன விஷயமா அதை அப்படியே விட்டுருங்க. ஏன்னா இந்த நாளுக்குள்ள ஏதோ ஒரு 1.5 மணி நேரம் தான் பாதிக்கும். அது எங்கேயாவது நம்ம அப்படியே நீட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 4 நாளைக்கு அப்படியே அந்த பிரச்சனைகள் பெருசாகிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ப்ராப்ளம் வந்துதா நான் பேசலப்பா, நான் கிளம்பி போயிடுறேன் அப்படி சொல்லிடுறது நல்ல பலன்களை கொடுக்கும். கன்னிராசி நேயர்கள் வழுக்கிற இடத்துக்கு போகக்கூடாது, முடியாத விஷயங்கள் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில கவனிக்க முடியாத சூழ்நிலைகள் வந்து கெட்ட பேர் வரும். அதில் கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பேசுறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் நவக்கிரக வழிபாடு வெற்றி வழிபாடு. துளாராசி அன்பர்களுக்கு அனுகூல்யம் உண்டு. நல்ல காரியங்கள்லாம் ஜெயிக்கும். திருமண விஷயங்கள்லாம் நடந்துடும். சார் பொண்ணு வீட்டிலேருந்து கூப்பிட்றா, பையன் வீட்டிலேருந்து கூப்பிட்றா, ஆஹா சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு வரும். பொருத்தம் கூடி வந்தாச்சு, அவ சொன்னால் போதும், அடுத்தது போயிடணும், அடுத்தது நகை வாங்கிடணும், அடுத்தது மண்டபம் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிதான், எப்போன்னு சொல்லிட்டு டேட்டை குறிக்க வேண்டிதான். இதெல்லாம் டக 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 பட பட படன்னு காரியம் நடக்கும். கவலைப்பட வேண்டாம். துளாராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் தீரும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போ. ரேஸில் இருந்துன்னு இருக்கிறவங்க, பைக் ரைடராக இருந்துட்டு இருக்கோம், யூடியூபராக இருந்துருக்கோம், சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். ரொம்ப நாளாக இருந்தால் பண கஷ்டங்கள் தீரும். தோட்டம் துறவு, அதே மாதிரி விவசாயம், நகை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய நல்ல நாள். இன்றைய தினத்தில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை ரொம்ப அழகாக எடுத்து ஹேண்டில் பண்ணி தீர்த்துடுவேன். பண சம்பந்தமான விவகாரம், கடன், இப்போ பையன் கடன் வாங்கி வச்சுட்டார், தங்க கடன் வாங்கி வச்சுட்டார், மாப்பிள்ளை கடன் வாங்கி வச்சுட்டார், அண்ணா கடன் வாங்கி வச்சுட்டார், இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவா கடன் வாங்கி வச்சா அந்த கடன்களை நாம் எப்படி பேசி தீர்க்கிறதுன்னு நீங்கள் பொறுப்பெடுத்து சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அது பெரிய ஒரு யுத்த காண்டம் மாதிரி வந்து வெளில வருவீங்க. ஜோதிடம், அதே மாதிரி ஆன்மீக சம்பந்தமான பெரியோர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ரொம்ப நாளாக இருந்த மனக்கசப்புகள் தீரும் இன்றைய தினத்தில். அதே மாதிரி முடிவெடுக்கிறதுல சாதகமாக உங்களுக்கு வரும். கவலைப்பட வேண்டியதில்லை. துளாராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் சாரதாம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிக்கிறது ரொம்ப பிரமாதமான நாளாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களே, நேரத்தை கடைபிடிப்பீங்க. வேலை வாய்ப்பு கூடி வரும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. டிவி மெக்கானிக்கலாக இருந்துட்டு இருக்கிறவங்க, கேமராமேனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, புதிய வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு, மியூசிஷியனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவாக யோகா ஆசிரியர், தற்காப்புகளை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஜிம் மாஸ்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மாணவர்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயம் மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். ஸ்கின் சம்பந்தமான உபாதைகள் உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற வாழ்க்கை இருந்தால் டக்குன்னு போய் பார்த்துக்கிறது நல்லது. கண், காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கும். விருச்சிக ராசி என்பர்களுக்கு மற்றவா இவா என்ன சொல்கிறா, அவா என்ன சொல்கிறா, இவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு 10 பேர் பேசக்கூடிய விஷயத்தை பெருசாக பெருசாக பேசப்படாது. ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறதுனே பார்க்கணும். அந்த பிரச்சனைக்கு திருப்பி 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 கண்டினியூஷன் இருக்கக்கூடாது. விருச்சிக ராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வேல் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா உங்களுக்கு பிரமாதமாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, உழைப்பு உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் நல்ல நாளாக இருக்கும். பட்டயம் பெறுவீங்க. அதே மாதிரி படிப்பு பாதியில இருந்தவா ஜெயிச்சிருவீங்க, கவலைப்பட வேண்டாம். வியாபாரம் ஓடலை சார், இப்போ தான் சார் ஆரம்பிச்சிருக்கேன், ஒன்றும் சரியாக வியாபாரம் ஆகலை, அதுக்குண்டான அட்வர்டைஸ்மெண்ட் டெக்னிக்கெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. பணத்தை எப்படி நம்ம வந்து பெருக்கிறது அப்படிங்கிறத யோசிச்சுக்கணும். கையில் இருக்கிறத வெளியில் காமிச்சிக்கவே கூடாது. எனக்கிட்ட இது இருக்குது அது இருக்குன்னு திருஷ்டி பட்டாப்புல ஆகிடும். தனுசு ராசி நேயர்களுக்கு எப்பவுமே திருஷ்டி ஜாஸ்தியாக படும். அதனால கவனம் என்பது தேவை. படிப்பில் கவனம் இருக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு பெற்றவங்க வளர்த்தாங்கன்னா திருப்பி அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத யோசிச்சுக்கணும். அதில் ரொம்ப முக்கியத்துவம் வேணும். வெளிநாடு வெளியூர் போகிறதுக்குண்டான எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கிறவங்க கச்சிதமாக அமையக்கூடியதாக இருக்கும். வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும். தங்கம் வெள்ளி சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு ஒரு திருப்தியான தரிசனத்தை இன்றைய தினத்தில் தனுசு ராசி அன்பர்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. சொந்த பந்தங்கள் வீட்டில் விசேஷங்களை பற்றி அழைப்புதல்கள்லாம் வரும். அதில் ஒரு குறை சொல்லாமல் இதில் என்ன நிறை அப்படிங்கிறது பார்த்து நம்ம போயிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக, லாஜிஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற தனுசு ராசி நேயர்களுக்கு அனுகூல்யம் உண்டு. இன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகம். மகர ராசி நேயர்களே, நல்ல உழைப்பு உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பேச்சு எல்லா காரியத்தையும் வெற்றி பெற்றுருவீங்க. பேச்சு சம்பந்தமான துறைகள் உங்களை விட்டா போதும், ஜெயிச்சு வந்துடுவீங்க. மேடை பேச்சாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அரசியலில் பேசக்கூடியவர்களுக்கு, அதே மாதிரி சில டிராமாக்கள்லாம் பேசின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ரைட்டராக இருந்துட்டு இருக்கிற, ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, எழுத்தாளராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் முயற்சி பலன்களை கொடுக்கும். விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது போன்ற விஷயம் உங்களுக்கு மனசுல போய் நின்று அதை முயற்சி பண்ணுவீங்க, கண்டிப்பாக வெற்றி பெறும். அதே சமயத்தில் ஏதேனும் ஒருத்தருக்கு முடியல அப்படின்னா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவேன். அவள் பின்னாடி உங்களுக்கு பாராட்டலைனாலும் பரவாயில்ல, சொல்லியாவது சார் தேங்க்ஸாக சொல்லணும், அதுவும் சொல்ல மாட்டேங்கிற, சரி விடுங்க, அவளோட இது நம்ம கொடுக்க வேண்டியது நம்ம கடமை அப்படின்னு சொல்லி. வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தூக்கம் வரதில்ல 4 பேர்கிட்ட 30 நாள் சொன்னோம்னா அதுக்கப்புறம் அவளுக்கு எப்பவுமே தூக்கம் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டலாக பேசுவாள். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களுடைய நகைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசுறதை தவிர்த்துக்கிறது நல்லது.
இன்றைய தினத்துல மகர ராசி அன்பர்கள் பிறர் பேசுறதை கவனிங்க, நீங்க பேசுறதை மட்டும் முக்கியத்துவமா எடுத்துக்காதீங்க. விட்டு கொடுத்து போங்க, நல்லது நடக்கும். இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாடு ஓட தினத்தை ஆரம்பிச்சா உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், இப்படி பிரயாணங்கள் நிறைய. பேசுனதுக்கப்புறம் அச்சோ பேசிவிட்டோமே, இது பேசியிருக்கூடாது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் அதுதான் மிஸ்டேக் பண்ண ஏதோ அந்த அந்த சமயத்தில் இப்படி இப்படி எல்லாத்துக்கும் it happens. 2-3 நாளில் மறைஞ்சிடும். அதனால் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். முடிவுகள், சில விஷயங்கள், புது நபர்கள் கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டும். நல்ல மாதிரி பேசுவா, பின்னாடி நமக்கு வேலையை காமிச்சுட்டு போயிடும். அதனால் கவனம் என்பது தேவை. பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இன்றைய தினத்தில் உண்டு. பண விவகாரம் திருப்தியை தரும். பேங்க் சம்பந்தமான விஷயங்கள் எடுத்து போடுறது, கணக்கு வழக்குகளில் எடுத்து போடுறது, புதிய துணி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தினமாக இருக்கும். கிஃப்ட் ஐட்டம் உங்களுக்கு தேடி வரும். இன்றைக்கி எதாவது பிறந்த நாள், ஏதேனும் விசேஷங்கள்லாம் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆஹா சூப்பர், இதுதான் நினச்சிட்டு இருந்தேன், கிடச்சி கொடுத்தே அப்படின்னு சந்தோஷப்படுவேன். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான பிரயாணம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியது. வீட்டில் யாராவது திட்டிட்டா, ரொம்ப பிடித்தமானவ திட்டிட்டான்னு வச்சுக்கோங்க, அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பேன். ரொம்ப அப்படியே சோகத்தின் உச்சகட்டத்துக்கு போயிடுவேன். கொஞ்ச நேரத்தில் அவள் சமாதானப்படுத்திட்டா குழந்தை மாதிரி சரியாயிடுவேன். வயசு பெருசாக இருக்கும், ஆனால் குழந்தை மாதிரி மனநிலைகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். பிளாஸ்டிக் சம்மந்தமாக, ஃப்ளெக்ஸு சம்மந்தமாக, பிரிண்டிங் சம்மந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவளுக்கு அனுகூல்யம் கூடி வரும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் உண்டு. தெய்வீக வழிபாடு வெற்றியை தரும். அதே சமயத்தில் பெருமாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா உங்களுக்கு அமோகமான பலன் உண்டு. மீனராசி நண்பர்களே, விட்டு கொடுத்து போகிறது எப்பவுமே நல்லதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை விட்டு கொடுத்து போயிடுவேன், இது போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து போயிடுவேன். ஆனால் பண விவகாரங்கள் அப்படி இருக்க மாட்டேன். கொடுத்த கடனை திருப்பி வாங்கியே தீருவேன், இது என்னோட உரிமை, அதுன்னு நீங்கள் சொல்கிறது, அதுன்னு நாங்கள் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு சொந்த பந்தமாக இருந்தாலும் சண்டை போட்டு வாங்கிடுவேன். அந்த காசு சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறத உணரக்கூடிய நீங்கள், அதனால் மற்ற வாட்டை ஈஸியாக விட்டுவிட மாட்டேன். பண விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருப்பேன். மதிப்பு மரியாதையை ரொம்ப அழகாக கொடுப்பேன். உங்களுக்கு மதிப்பு கொடுத்தா நீங்கள் கொடுப்பேன், கொடுக்கலைன்னா கொடுக்க மாட்டேன். இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இயல்பாக இருக்கணும்னு இருக்கும். முக்கிய நபர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. முக்கியமான விஷயங்கள்ல எடுத்து பேசுவது. யாராவது கிண்டல் கேலி உங்கள் சப்ஜெக்டில் பேசினா உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை திருப்பி நீங்கள் உங்களுடைய முகத்தில் காமிச்சு, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், முகத்தில் காமிச்சிடுவேன். ஸோ சீரியஸ்னஸாக முகத்தில் காமிச்சிடுவேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் அது இருக்குது. அதுமாதிரி அன்பாக பேசினா ரொம்ப அன்பாக இருந்துட்டு இருப்பேன். சில விஷயங்களில் எடுத்தமா கவுத்தமான்ட்டு இல்லாமல் பார்த்து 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 ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. கடை வச்சுட்டு இருக்கிறோம், மிகப்பெரிய நிறுவனம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல குரு வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா பிரமாதமா இருக்கும் இன்றைய தினம். மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல்.
ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நவக்கிரக வழிபாடு நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், சனிக்கிழமை நாள் தான் பண்ணிட்டு இருக்கணும். அப்படி கிடையாது. நவக்கிரக வழிபாடு அப்படிங்கிறது நம்ம எல்லா நாட்கள்லையும் பண்ணலாம். தினந்தோறும் நவக்கிரக சாந்தி, நவக்கிரக வழிபாடு பண்ணுறது நவக்கிரக சாந்தின்னு சொல்லுவாங்க. நவக்கிரகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு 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 விதமான அந்த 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 சாந்த தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நவக்கிரகத்தை வழிபாடு பண்ணுறது, நவக்கிரகத்துக்கு ஒரு 16 நாட்கள் எடுத்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது இன்னைக்கு உண்டான ஒரு சிறப்புகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அந்த கிழமை, அந்த கிழமைக்கேற்ற தானியம், தானியத்துக்கு மேலே தீபம். இன்னைக்கு புதன்கிழமையாக இருந்ததுன்னா புதன்கிழமை பச்சை பயிறு ஒரு தொன்னை இருந்ததுன்னா அந்த தொன்னையில் அல்ல ஒரு தாட்டு அதில் பச்சை பயிறு வச்சு மேலே 2 தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். தானியத்தில் பிரசாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி அதை கோயிலில் விநியோகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்படி இந்த நவக்கிரக வழிபாடு பண்ணி தானிய தீபம், தானிய நைவேத்தியம் பண்ணி மற்றவர்களுக்கு விநியோகம் பண்ணும் பொழுது அந்த கிரகம் உங்களுக்கு தோஷமாக இருந்தால் சாந்தமாகுது. அதே மாதிரி கிரகம் உங்களுக்கு வலுப்பெற்றது. அந்த பிரசித்தி பெற்ற அந்த கிரகத்துக்குண்டான கோயில், அந்த கோயிலுக்கு போயிட்டு வருது. இப்போ புதனாக இருந்ததுன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், வியாழனாக இருந்தது அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில், திருஆலங்குடி, இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வரதும் உங்களுக்கு இன்னும் அந்த கிரகத்தினுடைய வலு உங்களுக்கு சேரக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.